வாஸ்து ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, என்னென்ன மாதிரியான பொருட்கள் நம்ம இல்லத்துல வைப்பது, சிலையோ இல்ல விக்கிரகங்களோ என்ன வச்சா நல்லதுன்னு மக்களுக்காக.
வரவேற்பறையில் வைக்கிறது உங்களுக்கு மனோபலத்தை அதிகரிக்கும், தைரியத்தை அதிகரிக்கும். இது பூஜை ரூம்லேயே நீங்கள் வச்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹாலில் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து வைப்ரேஷனே மாறுறதை நீங்கள் வந்து உணர ஏன் வைக்கிறோம், எதுக்காக வைக்கிறோங்கிற புரிதலோடு நீங்கள் செய்ய ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு வீட்டை வந்து ரொம்ப நல்லா சுத்தமாக வச்சுங்க. இப்போ சொல்லியிருக்கிற இந்த வீடியோவில் சொல்லியிருக்க இந்த நல்ல விஷயங்களை ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், தினம் தினம் ஒவ்வொரு வாஸ்து ரீதியான குறிப்புகள் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. வாஸ்து ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, என்னென்ன மாதிரியான பொருட்கள் நம்ம இல்லத்துல வைப்பது, சிலையோ இல்ல விக்கிரகங்களோ என்ன வச்சா நல்லதுன்னு மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. இதில் வந்து வரவேற்பறையிலேருந்தே நம்ம போகலாம். வரவேற்பறையில் எப்ப எப்பவுமே இரட்டை யானைகள் வைக்கிறது. நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் ஒன்றும் பயப்படாதீங்க. இரட்டை யானைகள் வரவேற்பறையில் வைக்கிறது உங்களுக்கு மனோபலத்தை அதிகரிக்கும், தைரியத்தை அதிகரிக்கும். இது பூஜை ரூம்லேயே நீங்கள் வச்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹாலில் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து வைப்ரேஷனே மாறுறதை நீங்கள் வந்து உணர முடியும். அதே போல் நீங்கள் வந்து ஏழு குதிரைகள் ஃபோட்டோவோ அல்லது ஒரு ஃப்ரேம் போட்ட நல்ல ஒரு கண்ணாடியில் ஃப்ரேம் போட்ட ஒரு நல்ல ஃபோட்டோவோ அல்லது லேமினேட்டட் ஃபோட்டோவோ எது வேணாலும் குதிரைகள் வந்து உள்ள வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ வைக்கிறதும் ஒரு டைனமிக் எனர்ஜி, ஒரு சுறுசுறுப்பு, ஒரு ஒரு கோல் செட் பண்ணி அடிக்கக்கூடிய திறமை, இதெல்லாமே கிடைக்கும் இந்த குதிரை ஃபோட்டோ வைக்கும்போது. ஏன்னா எது செஞ்சாலும் ஏன் வைக்கிறோம், எதுக்காக வைக்கிறோங்கிற புரிதலோடு நீங்கள் செய்ய ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அது போலவே ஆந்தை சிலை அல்லது நீங்கள் வந்து ஆமை சிலை, ஆமை சிலையெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க நிறைய பேர். அப்படி கிடையாது. பொறாமையும் இயலாமையும் தான் நம்ம வாழ்க்கையில் அந்த ஆமைங்கிற அந்த விஷயங்கள் தான் இருக்கக்கூடியதை தவிர, நார்த் இண்டியன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய ஆமைகளை சைனீஸு நார்த் இண்டியன்ஸ் எல்லாமே ஆமை பற்றி ரொம்ப நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ அந்த ஆமை சிலை வைக்கிறீங்கன்னா ஆமை சிலை வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி வைங்க. அதே மாதிரி வட வடக்கு திசையில் வந்து நீங்கள் வந்து இந்த அவுல் ஆந்தையோட சிலையை வைக்கும்போதோ அல்லது சிலையெல்லாம் கிடைக்கலையா ஃபோட்டோ எடுத்து சின்னதாக ஒட்டி வைங்க, தப்பு கிடையாது. இதுவும் உங்களுக்கு நல்ல பண வரவை கொடுக்கும். இதுக்கெல்லாம் மேலே கற்பக விருட்சம் காமதேனு, இப்படி அது ஒன்று வச்சாலே போதும், சூப்பராக இருக்கும். கற்பக விருட்சத்துடன் கூடிய காமதேனு, கண்ணுக்குட்டியோட மாடு, அந்த அந்த சிலையை குட்டியாவது வாங்கி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சு அதுக்கு ஒரு விளக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. இது ஒரு நல்ல விஷயம். அல்லது நீங்கள் ஹாலில், உங்களோட டைனிங் டேபிளில், நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த காமதேனு சிலையை வைக்கும் பொழுது ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன்று ஒன்றா மாற்றத்தை கொண்டு வாங்க. நிறைய வந்து நம்மளோட நான் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை, நம்மளோட ஆன்மீக பரிகாரங்களை பார்த்து நிறைய மாற்றி மாற்றி வச்சுருக்கீங்க. நேரடியாக நான் வரும்போது நான் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாம் நோட் போட்டு எழுதி அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது எனக்கு வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ உங்கள் வீட்டில் ஒரு சோஃபா இருக்குன்னா வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் அதை நகர்த்தி க்ளீன் பண்ணாமல் இருக்காதிங்க. எங்கே நம்ம அடி வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குப்பைகள், கோலங்கள், தேவையில்லாத நெகட்டிவிட்டிஸ் இருக்கும்போது தான் நீங்கள் என்னதான் மற்ற இடங்களை சுத்தம் பண்ணி விபூதி போட்டு, சாரி க ஊதுபத்தி காட்டி பச்சை கற்பூரம் போட்டு என்ன பண்ணினாலும் இந்த சோஃபாவை நீங்கள் நகர்த்தாமல் ஒரு குப்பை இருக்கும் இல்லைங்களா, அந்த குப்பை வந்து அந்த டஸ்ட்டு வந்து ஒட்டுமொத்த எனர்ஜியும் நெகட்டிவ் ஆயிரும், நெகட்டிவ் ஆகிக்கிறோம். அதனால வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் சோஃபாவெல்லாம் நகர்த்தி க்ளீன் பண்ணுங்கள். டஸ்ட்டே இருக்கக்கூடாது. டஸ்ட் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும். அதனால் வீட்டை வந்து ரொம்ப நல்லா சுத்தமாக வச்சுங்க. இப்போ சொல்லியிருக்கிற இந்த வீடியோவில் சொல்லியிருக்க இந்த நல்ல விஷயங்களை ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். நற்பவி. நன்றி.
ரொம்ப சிறப்பு மேம். நம்ம வீட்டுல வைக்க வேண்டிய சிலைகள், விக்கிரகங்கள் என்னென்னலாம் வைக்கலாம், என்ன வச்சா சிறப்பு அப்படின்னு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
மகிழ்ச்சி. நற்பவி. நம்ம தெய்வ ஆற்றல் நம்ம கூட இருக்கும்போது என்னென்னா நம்ம பாசிட்டிவாக தான் யோசிப்போம். நம்மளோட ப நம்மளோட பயணம் வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு முன்னாடி இருக்கிற தடைகள் விலகும் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. அது போலவே உங்களுக்கு எந்த சூழ்நிலையில் ஒரு பிரச்சனைகள் இருக்குனாலும் ஹீலிங் மூலமாக, பிராணி ஹீலிங், ரெய்கி மூலமாக அற்புதமான ரிசல்ட் எடுக்கலாம். இதை வந்து நாங்கள் வந்து இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய அளவில் ஒரு வகுப்பாகவும் எடுக்க போகிறேன். அதாவது மேனிஃபெஸ்டேஷன், வரம் சக்ஸஸ் மைண்ட் பவர் அப்படிங்கிற ஒரு நேமோட நான் வந்து ஏற்கனவே எடுத்த வகுப்பை இப்போ இந்த ஜனவரியில் பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இதில் வந்து குறிப்பாக இந்த மாதிரி வைப்ரேஷன் உங்களோட ஆறாவில் நெகட்டிவ் இருக்கும்போது என்ன நடக்குது, அது பாசிட்டிவாக நம்ம புத்திசாலித்தனமாக நம்மளோட குணங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் நல்லது அப்படிங்கிறதையும் சில வழிபாடுகளையும் சொல்லி கொடுக்கலான் இருக்கேன். அந்த மாதிரி இந்த இடத்துல இதை பதிவு வைக்கிறதுல பெருமைப்படுறேன். இன்னும் தொடர்ந்து இதை பற்றி நிறைய வீடியோஸ் கொடுக்க போகிறேன்.